உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
சீனாவின் அரசு இணையதளம் ஒன்று காணாமல் போன மலேசிய விமானத்தில் சேதமடைந்த பாகங்கள் தென்படும் செயற்கைக்கோள் படங்களை வெளியிட்டுள்ளதாக சீனாவின் சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வியட்நாமின் தெற்கு முனை மற்றும் மலேசியாவின் கிழக்கு பகுதிக்கு இடையில் கடந்த மார்ச் 9ஆம் தேதி செயற்கைக்கோள் எடுத்த படங்களில் 3 சந்தேகத்துக்குரிய மிதக்கும் பொருட்கள் மாறுபட்ட அளவுகளில் தென்பட்டுள்ளன. இவை காணாமல் போன மலேசிய விமானத்தின் பாகங்களாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மனிதர்கள் தங்களின் புற அழகினை மெருகூட்டிக் கொள்ள மட்டுமா செயற்கை அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்கிறார்கள்? தாங்கள் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கும் இத்தகைய சிகிச்சைகளை மேற்கொள்கிறார்கள். பிரேசிலில் ரியோ டி ஜெனிரோவில் இந்த மாதிரியான செயற்பாடுகள் அதிகமாகவே நடக்கின்றனவாம். இதற்கு நேற்று முதல் பிரேசிலில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மருத்துவியல் ஆராய்ச்சி தவிர அழகு சாதன பொருட்களின் ஆராய்ச்சிக்காக விலங்குகள் பயன்படுத்தப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டில் வேல்ஸ் நகரில் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகிய நபர் ஒருவருக்கு 3D தொழில்நுட்பத்தில் உருவான மண்டையோட்டை பயன்படுத்தி அண்மையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிகிச்சையின் பின்னர் விபத்துக்குள்ளான நபர் முற்றிலும் வித்தியாசம் ஒன்றை உணர்வதாகவும் அவருடைய வாழ்வையே இது மாற்றியிருப்பதாகவும் கூறியுள்ளார். 2 வாரங்களுக்கு மேல் சார்ஜில் நிற்கக்கூடிய இ-ரீடர் ஸ்மார்ட் போன்களை ஆனிக்ஸ் சீன நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இ இங்க் டிஸ்பிளே உடனான இந்த தொலைபேசி மீடியா இங்க் போன் என அழைக்கப்படுகிறது. 4.3 அங்குலம் அளவுடைய இந்த கையடக்க தொலைபேசிகள் ஏப்ரல் மாதத்திலிருந்து விற்பனைக்கு வருகிறது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
பாகிஸ்தான் அணிக்கு ஆக்ரோஷமான தலைவர் தேவை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரும் தொலைக்காட்சி வர்ணனையாளருமான வாசிம் அக்ரம் அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். ரஷ்யாவில் கேண்டிடேட் செஸ் போட்டி இடம்பெறவுள்ளது. இதன் முதற் சுற்றில் 5 முறை சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் செஸ் தரவரிசையில் அதிக புள்ளிகளுடன் முன்னணியில் உள்ள லெவன் ஆரோனியனை சந்திக்கிறார். இந்த போட்டி நாளை இடம்பெறவுள்ளது. மேட்ச் பிக்சிங் போன்ற கிரிக்கெட் சூதாட்டங்களில் ஈடுபடும் கிரிக்கெட் வீரர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்கப்படும் என இந்திய கிரிக்கெட் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
காதலில் சொதப்புவது எப்படி திரைப்பட புகழ் பாலாஜி மோகனின் இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம் வாயை மூடி பேசவும். இந்த திரைப்படத்தின் இசை நாளை வெளியிடப்படவுள்ளது. இந்த திரைப்பட இசை விழாவுக்கு பிரதம அதிதியாக இயக்குநர் மணிரத்னம் அழைக்கப்பட்டிருக்கிறார். இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் இசையமைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இயக்குநர் பிரபு சாலமனின் கயல் திரைப்படம் 85% நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த படத்தின் இசை வெளியீடானது அதிகமாக ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த படத்துக்கு டி இமான் இசையமைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அனிருத்தின் இசையமைப்பில் உருவாகி வரும் மான்கராத்தி திரைப்படத்தின் இசை வெளியீட்டுக்கு பிரதம அதிதியாக இயக்குநர் சங்கர் வரவிருக்கிறார். இந்த படத்தின் இசை வெளியீடு எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகிறது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.